ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி ஒன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை மலர் கண் விழிக்கும் போது அவள் அனல்வேந்தனின் தோளில் சாய்ந்து கிடக்கிறாள். அவள் வீழ்ந்து விடாமல் இருக்க அவன் ஒரு கரம் அவளை சுற்றி வளைத்து வைத்திருக்கிறது. அவன் எப்போது எழுந்தான் என்று தெரியவில்லை, விழித்துதான் இருக்கிறான். சாரி என்றவள் சட்டென்று விலகிக் கொள்ள அவன் எழுந்து தங்களுக்கான அறைக்குள் சென்றான். அவள் எழுந்து அப்பா அறைக்கு வந்தாள். அப்பா அம்மா இருவரும் ஆழ்ந்து உறங்குகிறார்கள். அப்பா அருகில் வந்தவள் சிறிது நேரம் அவரை பார்த்தபடி நின்றாள். அவர் முகத்தில் ஒரு நிம்மதியை அவளால் தரிசிக்க முடிந்தது. அப்பா, அஸ்வின் கிட்ட இருந்து நீங்க என்ன மட்டும்தான் காப்பாத்தி இருக்கீங்க, என்னுடைய லைஃபே இல்ல தனக்குள் கூறியவள் மெதுவாக நடந்து வெளியே வந்தாள். கதவை முன்பு போலவே சாத்திவிட்டு இருக்கையில் வந்து அவள் அமர சிறிது நேரத்தில் அனல்வேந்தன் குளித்து விட்டு வந்தான். அவனுக்கு என்று அவன் நேற்று ஒரு உடை வாங்கி வந்திருந்தான். அது அவளது உடைகளோடு இருந்தது. அதை தான் அணிந்திருக்கிறான். அவன் வந்து இருக்கையில் அமர அவள் எழுந்து கொண்டாள். நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அறைக்குள் சென்றவள் சிறிது நேரத்தில் திரும்பி வரும்போது அனல்வேந்தனை இருக்கையில் காணவில்லை. அப்பா அறை கதவு திறந்திருப்பதை கண்டவள் அறைக்கு வந்தாள். மருத்துவர் அப்பாவை பரிசோதித்துக் கொண்டிருக்கிறார். அனல்வேந்தனும் அவன் அப்பா அம்மாவும் அங்குதான் நின்று கொண்டிருந்தார்கள். மலர் மருத்துவரின் அருகில் வந்து நின்றாள். சார், சாயந்தரம் ஒரு சின்ன செக்கப் இருக்கு, அதை முடிச்சிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போறீங்களா? இல்ல வேண்டாம் டாக்டர், அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம், சாயந்தரம் வந்து செக்கப்பை நடத்திக்கலாம். ஓகே மேம், நீங்க கூட்டிட்டு போங்க என்று கூறிவிட்டு மருத்துவர் செல்ல, என்னடா உனக்கு இப்ப சந்தோஷம் தானே? நீ நேத்து நைட்டே வீட்டுக்கு போகணும்னு சொன்னதாலதான் சாயந்தரம் வரைக்கும் இருந்து செக்கப்பை முடிச்சிட்டு போலான்னு டாக்டர் சொல்லும் போது மலர் வேண்டான்னு சொல்லியிருக்கா. ஏன் மகளாச்சே, எனக்கு சாதகமா தானே பேசுவா. சரி, அப்ப நம்ம கிளம்பலாம்ல? மலரின் அப்பா கேட்க, கிளம்பிட்டா போச்சு என்று அவரும் கூற அனைவரும் கிளம்பிவிட்டனர். மலரின் வீட்டை அடைந்ததும் மலரின் அம்மா வேலைக்கார அம்மா தயாராக வைத்திருந்த ஆரத்தியை வாங்கி அனல்வேந்தன் மலருக்கு ஆரத்தி எடுத்தார். இருவரும் வலது காலை எடுத்து வைத்து உள்ளே வர அப்பாவுக்காக வைத்திருந்த ஆரத்தியை அவருக்கும் எடுத்தார் அம்மா. எனக்கு எதுக்கு ஆரத்தி? தீமையெல்லாம் விலகி நன்மை உண்டாகணும், அதுக்காக எடுக்கிறேன் என்றவர் அனல்வேந்தனின் அப்பா அம்மாவுக்கும் ஆரத்தி எடுத்தார். எங்களுக்கு எதுக்கு ஆரத்தி? அனல்வேந்தனின் அப்பா கேட்க, எங்க வாழ்க்கையில ஒளியா வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஆரத்தி எடுக்காம வேற யாருக்கு நான் எடுக்க போறேன்? உள்ள வாங்க அண்ணா, உள்ள வாங்க அண்ணி என்று இருவரையும் வரவேற்றார். அவர்களும் புன்னகையோடு வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தனர். தன் வீடு முதன் முறை தன் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது போல் உணர்ந்தார் மலரின் அம்மா. அந்த மகிழ்ச்சி அவர் முகத்தில் அப்படியே பிரதிபலித்தது. மலரின் அப்பாவின் அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த அனல்வேந்தனின் அப்பா, டேய் சுந்தர், நானும் லட்சுமியும் கிளம்புறோம், நான் ஆபீஸ் போகணும், சாயந்தரம் வந்து உன்னை பாக்குறேன்.
அனல், நீயும் மலரும் சுந்தருக்கு துணையா ரெண்டு நாள் இங்கேயே இருங்க, அதுக்கிடையில ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன் என்றவர், டேய் நாங்க கிளம்புறோம் என்று கூறிவிட்டு மலரின் அம்மாவிடமும் கூறிவிட்டு கிளம்பிவிட்டார். மலர், அனல ரூமுக்கு கூட்டிட்டு போமா, நைட்டு நீங்க ரெண்டு பேரும் வெளியே சேர்லயே உட்கார்ந்திருந்தீங்க, ரெண்டு பேரும் போய் ரெஸ்ட் எடுங்க அப்பா கூற, இல்லப்பா நான் உங்க கூடவே இருக்கேன், வேண்டாம் மலர், நான் தான் அப்பா பக்கத்துல இருக்கேன்ல, ஏதாவது தேவைன்னா நான் கூப்பிடுறேன், நீ முதல்ல அனல கவனி என்று அம்மா கூற, என்ன கவனிக்க என்ன இருக்கா ஆண்டி, நான் ஒன்னும் விருந்தாளி இல்லையே என்று அவன் கூற, மலரின் அப்பா அம்மா மனம் மட்டுமல்ல மலரின் மனமும் குளிர்ந்து விட்டது. நீங்க விருந்தாளி இல்லதான், ஆனாலும் டயர்டா இருக்கீங்களே, போய் ரெஸ்ட் எடுங்க வாஞ்சையோடு மலரின் அம்மா கூற, சிறிது நேரம் தூங்கி எழ வேண்டும் என்று அவனுக்கும் தோன்ற, சரி ஆண்டி என்றவன் எழுந்து கொள்ள மலரும் எழுந்து கொண்டாள். அவள் முன்னால் நடக்க அவன் பின் தொடர்ந்தான். அவளது அறைக்குள் அடியெடுத்து வைக்கும் போது அனல்வேந்தனால் எதையும் நம்ப முடியவில்லை. அவனது நண்பர்களுக்கு இன்னுமா செய்தி செல்லவில்லை, ஒருவனும் அழைக்கவில்லையே என்று யோசித்தவன் தன் செல்போனை எடுத்து பார்த்தான். அது சுவிட்ச் ஆஃபில் இருக்கிறது. ஓ, செல்போன்ல சார்ஜ் இல்லையோ? நேத்து காலையில அப்பா போன் பண்ணும்போதுதான் எந்திரிச்சேன், உடனே செல்லை எடுத்துட்டு கிளம்பிட்டேன், சார்ஜ் தான் இல்ல. அவன் முணுமுணுக்க, ஏதாவது சொன்னீங்களா என்று கேட்டாள் மலர். இல்ல. சரி நீங்க தூங்குங்க, நான் அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்று கூறி மலர் நகர, மலர் செல்போன்ல சார்ஜ் இல்ல, சார்ஜ் பண்ண ஏதாவது வழி இருக்கா? நான் டிரைவரை அனுப்பி உங்க சார்ஜர் எடுத்துட்டு வர சொல்லவா? என்னுடைய சார்ஜர் உங்களுக்கு செட் ஆகுமான்னு தெரியல. ஓகே அது போதும். ஆமா நீ எங்க போற? சொன்னேனே அப்பாவை பார்த்துட்டு வந்துடுறேன். இப்பதானே நம்ம ரெண்டு பேரும் அவங்களுடைய ரூம்ல இருந்து மேல வந்தோம். அவங்களும் ஆண்டியும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ எதுக்கு அவங்கள தொல்லை பண்ண போற? நீயும் நைட்டு சரியா தூங்கலையே, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. அவனது அன்பும் அக்கறையும் அவளுக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் மிஸ்டர் அனல்வேந்தன், நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க. ஏதோ அப்பாவுக்காக தான் நான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். நானும் அப்படிதான், அவங்களுக்காக மட்டும்தான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். வேற எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு இல்ல. நீ தைரியமா என்ன நம்பி இந்த விசாலமான பெட்ல நிம்மதியா படுத்து தூங்கலாம். அவன் வெளிப்படையாக பேச, சாரி நான் உங்களை தப்பா எல்லாம் நினைக்கல, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். எதுக்கு? என்னுடைய அஸ்வினை மறக்க, உங்களை ஏத்துக்க. சிரித்தவன், அதுக்கு அஸ்வின் உன்னுடைய மனசுல இருக்கானா என்ன என்று கேட்டான். அவள் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தாள். என்ன சொன்னீங்க? மனசுல இல்லாத ஒருத்தனை மறக்க டைம் கேட்டு என்னை தள்ளி வைக்க வேண்டிய அவசியம் இல்ல மலர். உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். அதனால நோ ஃபார்மாலிட்டிஸ், எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசலாம். அப்படியா? மார்புக்கு குறுகே கைகளை கட்டியவள், நீங்க மட்டும் என்ன என்ன விரும்பியா கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? பொய் சொல்ல நானும் விரும்பல. சத்தியமா உன்னை விரும்பி நான் கல்யாணம் பண்ணிக்கல.
ஆனா அதுக்காக கடைசி வரைக்கும் உன்னை விரும்பாமலே இருந்துடுவேன்னு நீ நினைக்கவும் வேண்டாம். அவனது அந்த பதில் அவளை ஏதோ செய்தது. அவன் கூறுவதன் பொருள் என்ன? அவள் யோசிப்பதற்குள் அவள் கரத்தை பிடித்து இழுத்து தன் மார்போடு சேர்த்தவன், கண்டிப்பா உன்னை விரும்பி என் மனைவியா ஏத்துப்பேன் கூடிய சீக்கிரமே என்று அவன் கூறும்போது அவள் உடல் நடுங்குவதை அவன் உணர்ந்தான். அவள் விழிகள் நிறைந்தது. அவனிடமிருந்து விலகியவள், சாரி, அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்ல. என்னுடைய மனசுல இருக்கிற காதலை என்னால அழிக்க முடியாது. உங்களை ஏத்துக்கவும் நான் தயாரா இல்ல. அது என்னால முடியாது. நீ தொட்டாலே எனக்கு பிடிக்காது, அப்புறம் அவன் தொட்டா மட்டும் எப்படி பிடிக்கும்? இந்த டயலாக் இதை யார் யார்கிட்ட சொன்னதுன்னு நான் சொல்லணுமா என்ன? அதிர்ச்சியோடு அனல்வேந்தனை பார்த்த மலர், அங்க யாரும் இருக்கலையே என்றாள். நான் இருந்தேன் அங்க இருந்த தூண் பக்கத்துல. நீங்க ரெண்டு பேரும் என்ன கவனிக்கல. அது ஏதோ கோபத்துல சொன்னது. அந்த கோபம் இப்பவும் அப்படியே தானே இருக்கு. அவள் விழிகளை ஆழமாக பார்த்தபடி அவன் கேட்க விழிகளை இழுத்து கொண்டவள், காதலர்களுக்கு இடையில ஊடலும் கூடலும் சகஜம்தானே, சிறிது கோபமாக கூறினாள். அது காதலர்களுக்கு இடையில அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் இல்லைன்னு சொல்றீங்களா? அது எனக்கு எப்படி தெரியும்? உனக்கு தானே தெரியும். மிஸ்டர் அனல்வேந்தன், நீங்க என் கழுத்துல தாலி கட்டி இருக்கலாம், ஊரறிய நான் உங்களுக்கு மனைவி ஆகி இருக்கலாம், ஆனா மனசளவுல இல்ல. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கங்க. தேவையில்லாம உங்க மனசுல நீங்களா சில கற்பனைகளை வளர்த்துக்கிட்டு என் மனசுல எதுவும் இல்லை யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. அது உங்களுக்கு ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும். மலர், நான் உன்னை ரொம்ப சங்கடப்படுத்த விரும்பல. நீ முதல்ல படுத்து தூங்கு, எனக்கும் தூக்கம் வருது என்றவன் படுத்து கொண்டான். அவனை இமைக்காமல் பார்த்தவள், I love you அனல், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குது என்று சத்தம் இல்லாமல் கூறினாள். ஆனால் அது அவன் செவியை எட்டிவிட்டதா என்ன? விழிகளை திறந்து அவளை பார்த்தவன், ஏதாவது சொன்னியா என்று கேட்டான். இல்ல என்றாள். அவள் கரத்தை பிடித்து இழுத்து படுக்கையில் போட்டவன், இப்ப படுத்து தூங்கு, அப்புறமா பேசிக்கலாம் என்று கூறிவிட்டு விழிகளை மூடிக்கொண்டான். அவனது இந்த அத்துமீறல்கள், அடாவடித்தனங்கள் அனைத்தும் அவளுக்கு பிடிக்கிறது. அவன் என்ன உரிமையில் தன்னிடம் இப்படி நடந்து கொள்கிறான்? கழுத்தில் தாலி கட்டிவிட்டால் மனைவி என்ற உரிமை எப்படி கிடைக்கும்? அது மனதளவிலும் உருவாக வேண்டும் அல்லவா? அப்படி என்றால் தன்னை அவன் மனைவியாக ஏற்றுக்கொண்டானா என்ன? அவன் ஏற்றுக்கொண்டாலும் என் மனமும் அவனை கணவனாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமல்லவா இந்த உரிமையை தன்னிடம் எடுத்துக்கொள்ள இயலும்? அது அவனுக்கு தெரியாதா என்ன? என் மனம் அவனை கணவனாக ஏற்றுக்கொண்டதை அவன் மனம் எப்படி அறிந்தது? அவளுக்கு வியப்பாக தான் இருக்கிறது. அவனோடு ஒட்டி உரசி படுத்திருந்தவள் மெதுவாக நகர்ந்து தள்ளி படுத்துக் கொண்டாள். அனல்வேந்தன் எழும்போது மதியம் ஒரு மணி. அருகில் மலர் இல்லை. சற்று தள்ளி போடப்பட்டிருக்கும் மேஜை மீது அவனது செல்போன் சார்ஜில் இருக்கிறது. எழுந்து வந்து செல்லை எடுத்து பார்த்தான். அது இப்போதும் சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்கிறது. நூறு சதவீதம் சார்ஜ் ஆகிவிட்டது. சார்ஜரை அகற்றிவிட்டு செல்லை ஆன் செய்யவும் அழைப்பு வந்துவிட்டது. அவனது நண்பன் வசந்த் அழைக்கிறான். அழைப்பை ஏற்றவன், சொல்லுடா வசந்த் என்றான்.
டேய், நேத்தையிலிருந்து நாங்க எல்லாரும் உனக்கு கால் பண்ணிட்டே இருக்கோம், செல்லு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, என்னடா ஆச்சு? சார்ஜ் இல்லடா. சார்ஜ் இல்லையா? செல்ல சார்ஜுக்கு வைக்காம நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? சரி அதை விடு. அந்த பொம்பளை ரவுடி வெண்மலருக்கும் உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நேத்து நைட்டு ஒரு பதினொன்னு மணி அளவுல எங்க எல்லாருக்கும் மெசேஜ் வந்தது. விஷயத்தை விசாரிக்கலான்னு உனக்கு கூப்பிட்டா செல்லு சுவிட்ச் ஆஃப். இப்பதான் ஆன் ஆகுது. எங்களுக்கு வந்த செய்தி உண்மையா பொய்யா? உண்மைதான்டா. என்னடா சொல்ற? அந்த பொம்பளை ரவுடிய? சாரி சாரி, இனிமே அவங்கள தங்கச்சின்னு தானே கூப்பிடணும். வெண்மலரை எப்படிடா நீ கல்யாணம் செஞ்சுக்கிட்ட? நடந்ததை அவன் கூற, அப்படியா? ஆனா மச்சான், கட்டுனா அவளை கட்டணும்டா. நம்ம அர்ஜுன் சார் பாடின மாதிரி கட்டுனா அவளை மாதிரி ஒருத்திய தான் கட்டணும். ஆம்பளை வாசனையே இல்லாத பொண்ணுடா. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லியே ஆகணும். எந்த பூலான் தேவியா இருந்தாலும் உன்கிட்ட மண்டிக்கிட்டு தானே ஆகணும். நீ ரொம்ப பவர்ஃபுல்லான ஆம்பளையாச்சே. தங்கச்சி எப்படி அடங்கிட்டாங்களா? சிரித்தவன், அவ பாவண்டா என்றான். அப்படியா? அப்ப சரி. டேய், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீயே தகவல் கொடுத்துடு. இல்ல ஒவ்வொருத்தனா ஃபோன் பண்ணி உயிரை எடுத்துடுவான். சுந்தர் அங்கிள் கூட நான் ஹாஸ்பிட்டல் போகணும், அவர் கூடவே இருக்கணும். அந்த நேரத்துல இவனுங்க கால் பண்ணா என்னால எடுத்து பேச முடியாது. ஃபோன் பண்ணோம், ஆனா போன் எடுத்து பேசவே இல்லைன்னு குத்தமும் சொல்லுவானுங்க. சரிடா, அதை நான் பாத்துக்கிறேன். ஓகேடா. அழைப்பை துண்டித்து விட்டு திரும்ப பின்னால் நிற்கும் மலரை கண்டு திடுக்கிட்டான். சாப்பிட வாங்க, அப்பா வர சொன்னாரு என்று அழுத்தமாக கூறிவிட்டு திரும்பி இரண்டு அடி எடுத்து வைத்தவள் அப்படியே திரும்பி அவனை பார்த்தாள். என்னை பத்தி தப்பு கணக்கு எதையும் மனசுல போட வேண்டாம். நான் ஒன்னும் பாவம் இல்ல. எனக்கு ஆம்பளைங்களை சுத்தமா பிடிக்காது, என்னுடைய அஸ்வினை தவிர என்று கூறிவிட்டு திரும்பி நடந்தாள். பகுதி ஒன்பது நிறைவடைந்தது. பகுதி பத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.